வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறதேறினீர் கூறுமிழலையீர் பேருமருளுமே. காமன் வேவுவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கு நீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கமெய்தினீர் பறக்குமிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிறவதறிவதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.